வணக்கம் நண்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய வாரங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். லாபஸ்தான அதிபதி புதன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய அன்பு ஆதரவுங்கிறது இப்ப பெருகி வரக்கூடிய நேரம். உற்சாகமா செயல்பட போறீங்க, சிறப்பான பலனை எல்லாமே பெற போறீங்கன்னு சொல்லலாம். இது வரைக்குமே உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த அவமானம் எல்லாமே நீங்க போகுது. எந்த விஷயத்தை செயல்பட்டாலுமே ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு இது வரைக்குமே தடங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை தான். புதிய விஷயத்தை செயல்படுத்தணும்னு நினைச்சா கூட ஒரு புதிய வருவாய் சம்பந்தப்பட்ட விஷயம் கூட ஒரு கிணத்துல போட்ட கல்லு மாதிரி தான் இருந்திருக்கும். ஒரு நல்ல முன்னேற்றங்கிறது இருந்திருக்காதுன்னு சொல்லலாம். இனி தாராள பணவரவு இருக்கக்கூடிய நேரமா உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த தட தாமதம் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி இப்ப குருவோட பார்வை உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இதனால நல்ல மாற்றங்கள் தேடி வரக்கூடிய நேரம். ஒரு சில விஷயங்களை நீங்க இந்த காலத்துல கொஞ்சம் எச்சரிக்கை செயல்பட வேண்டிய அவசியமும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்கள்ல எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி விருச்சிக ராசி அன்பர்களுடைய ஒரு சிறப்பான பண்புகளை ஒரு சில வரிகள்ல நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். காலச்சக்கரத்துல எட்டாவது வீடு தாங்க விருச்சகம். எல்லா ரகசியத்தையும் உள்ளடக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த விருச்சிக ராசி தான். கடைசி வரைக்கும் ஒருத்தரால ரகசியம் காப்பாற்ற முடியும்னு நீங்க கேள்விப்பட்டீங்கன்னா அதை இந்த விருச்சிக ராசி அன்பர்களால்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் எளிதில் அதை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் சரி இவங்க நூறு சதவீதத்தை வெளியில வெளியிட மாட்டாங்கன்னு சொல்லலாம். தன்னுடைய கஷ்டத்தை எட்டுல ஒரு பங்கு மட்டும் தான் மற்றவங்க கிட்ட சொல்லுவாங்க. அதே மாதிரி பெரும்பாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே குடும்பத்து மேல அதிகப்படியான பாசம் கொண்டிருக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. தன்னோட குடும்பத்தை எப்போதும் தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா ஒண்ணு இவங்க நினைக்கிறது ஒண்ணு அங்க நடக்கிறது ஒன்றா தான் இருக்கும். பெரும்பாலும் உங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி தான் உங்க குடும்பம் அமையும்னு சொல்லலாம். இருந்தாலும் விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்குமே மதிப்பு மரியாதையோட நீங்க நடந்து கொள்ளக்கூடிய செயல்பாடுங்கிறது இருக்கும். இதனால குடும்ப வாழ்வு உங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு வெளிப்படுத்தா தெரியாத நபர்களையும் சொல்லலாம். மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அதை உடனடியே சொல்லிடுவீங்க. இது சில நேரம் மற்றவங்க மனசை காயப்படுத்துற மாதிரி அமைஞ்சாலுமே நீங்க பேசக்கூடிய பேச்சுல ஒரு நிதர்சனமான உண்மைங்கிறது நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில பொருளாதார நிலைங்கிறது எப்போதுமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். ஆரம்ப கட்டத்துல சில தடுமாற்றங்கள், சில இடர்பாடுகள் உங்க வாழ்க்கையில வந்தாலுமே கண்டிப்பா ஒரு உன்னத நிலையை நீங்க அடையக்கூடிய வாய்ப்பு அமைன்னு சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எல்லா வகையிலும் ஒரு சிறப்பான செயல்பாடு, வேகம், வீரங்கிறது நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடியவங்க அந்த கந்தவள் முருகனுடைய அம்சமாவே இருக்கக்கூடிய நட்சத்திரமா, அதாவது ராசியா இனி விருச்சிக ராசி அன்பர்கள் அமைஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களா இருந்தாலுமே, கோபங்கிறது உங்களுக்கு அதிகமா இருந்தாலுமே முன்பின் யோசிக்கக்கூடிய தன்மைங்கிறது உங்களுக்கு அதிகம் அதிகம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
எந்த முயற்சி ஈடுபட்டாலுமே அயராத உழைச்சி நீங்கள் பாடுபடக்கூடிய குணங்கிறது உங்களுக்கு அமையும். ஆரம்பத்தில் சில தோல்வி ஏற்பட்டாலுமே அதிலிருந்து நீங்கள் உடனடியாக அடுத்தடுத்த முயற்சி செய்யறதாலேயே பல வெற்றிங்கிறது உங்களுக்கு தேடி வரும்னு சொல்லலாம். பெரும்பாலும் உங்களுக்கு நல்ல குடும்ப வாழ்வு அமையும். உங்களை விட உங்கள் வாழ்க்கை துணை ஒரு சிறந்த அறிவாளிகளாக இருக்கக்கூடிய வாய்ப்பு, அதே மாதிரி புத்திசாலித்தனமாக இருக்கக்கூடிய அம்சங்கிறது ஏற்பட்டிருக்கும். குழந்தை பிறக்க பிறக்க தான் உங்களுக்கு யோகங்கிறது தேடி வரும். இயற்கையாகவே உங்களுக்கு வாக்கு பலிக்கக்கூடிய தன்மை, நீங்க என்ன சொல்றீங்களோ அது பலிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பொருளாதார நிலை, குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக அமைன்னு சொல்லலாம். வண்டி, வாகனம், வீடு இது எல்லாமே உங்களுக்கு அமையக்கூடிய யோகம். பொதுவாகவே உங்களுக்கு இது எல்லாமே கொஞ்சம் மெதுவாக தான் அமையும். ஆனால் அமைஞ்சிட்டா அது நிரந்தரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புனே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள் வாழ்க்கையில எல்லாமே சிறப்பான பலன் பெற வாய்ப்பு இருக்கு. நீங்க செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, கடன் வாங்குறதையும் கடன் கொடுக்கறதையும் தவிர்த்துட்டா போதும். கூடவே சித்தர் வழிபாடு, மகான் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நிச்சயமான பலன் ஏற்படுன்னு சொல்லலாம். தொடர்ந்து விருச்சிக ராசி அன்பர்கள் வரக்கூடிய வாரங்கள்ல எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன் ஏற்பட போகுது. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில தேவையில்லாத பண கஷ்டங்கள் எல்லாமே நீங்க சந்திச்சிருப்பீங்க. கடன் பிரச்சனையால ஏமாற்றங்கள், தர்ம சங்கடம், அவமானம் நீங்க சந்திச்ச வாழ்க்கை இனி கண்டிப்பா மாறும். அதே மாதிரி வம்பு வழக்கு மாதிரியான விஷயங்கள் கூட உங்களுக்கு இந்த காலத்துல தீர்ப்பு சாதகமா ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே வாங்கணும் சம்பளத்தை தேவையில்லாத பல செலவுக்கு நீங்க செய்ய வேண்டிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கும். இனி உங்களுடைய பணத்தை உங்க உழைப்பால நீங்க அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. பிறப்புலேயே வைராக்கியம் மிக்கவங்களா இருக்கக்கூடியவங்க தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். உங்க வைராக்கிய தன்மையால இனி தொடர்ந்து உலகத்துக்கு நீங்க யாருன்னு காட்டக்கூடிய நேரம் வந்திருக்குன்னு சொல்லலாம். இது வகையிலுமே நீங்க பல விஷயங்களை ஏமாறுந்த சூழ்நிலை கூட இனி மாறப்போகுது. தொடர்ந்து நீங்க எந்த ஒரு விஷயத்தை ஈடுபட்டாலுமே இந்த காலம் சிறப்பா இருக்கும். ஆனா கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. ஆனால் தெரிவிக்கக்கூடிய வார்த்தையை கொஞ்சம் கட்டுப்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த காலம் சிறப்பா இருக்குது. மற்றபடி தொழில் ரீதியா, வியாபார ரீதியா உங்களுக்கு இந்த காலம் சிறப்பான பலன் தான். எந்த ஒரு விஷயத்துல நீங்க முடிவெடுக்கிறதா இருந்தாலுமே இது வரைக்குமே ஒரு குழப்பமான சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. எது சரி எது தவறுங்கிற ஒரு மனப்பான்மையில கொஞ்சம் குழப்பங்கிறது ஏற்பட்டிருக்கும். இனி நீங்க எடுக்கக்கூடிய முடிவு எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன் தான். ஒரு கொள்கையோட நீங்க செயல்படக்கூடிய நேரம். இதனால எதிர்காலத்துக்குன்னு ஒரு சிறந்த அடித்தளத்தை இந்த காலத்துல இருந்தே நீங்க உருவாக்க போறீங்கன்னு சொல்லலாம். பொதுவாகவே விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே மற்றவங்க மாதிரிலாம் இவங்க கிடையாது. வாழ்க்கையில எல்லா எல்லா விதமான கஷ்டம் பிரச்சனை இருந்தாலுமே ஏமாற்றம் துக்கம் எல்லாமே இது எல்லாமே கடந்து வரக்கூடிய குணம். வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நிறைய பாடங்களை நீங்க வாழ்ந்து வந்திருக்கிறீங்க. இதனால இனி உங்களுக்கு சமுதாயத்துல ஒரு மதிப்பு மரியாதைங்கிறது உயரக்கூடிய நேரமாக தான் அமைஞ்சிருக்குது. கூடவே சுப விரைய செலவுங்கிறது இந்த காலத்துல ஏற்படும். ராசியை மூன்று நான்காம் அதிபதி சனியோட ரெண்டு ஐந்தாம் அதிபதி குருவும் பார்க்கறாரு. லாபஸ்தான அதிபதி புதன் உச்சம் பெற்றிருக்கிறதால கிரகங்கள் சாதகமா இருக்குது. இது வரைக்குமே சேமிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு குறைவாக தான் இருந்திருக்கும். இனி சேமிப்பு அதிகரிக்கும், தாராள வரவு இருக்குது.
பங்கு சந்தை, வியாபாரம் மாதிரியான விஷயம், ஒரு பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் கூட உங்களுக்கு இந்த காலத்துல சாதகமான பலன் தான். தொடர்ந்து கடனை எல்லாமே தானாவே அடைபடக்கூடிய வாய்ப்பு, கொஞ்சம் கொஞ்சமா கடன் எல்லாமே நீங்க அடைக்கக்கூடிய வாய்ப்பு நீங்க பெற போறீங்க. குடும்பத்தை விஷயத்தை பொறுத்த வரைக்குமே பெண்களா இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியான வாரம். கணவருடைய அன்பு, ஆதரவு இது எல்லாமே பெருகும். இதனால உற்சாகம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வேலையில இடமாற்றம் ஏற்படவும் இந்த காலத்துல வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத இடத்துல இருந்து கூட பணம் வருமானங்கிறது உங்க தேவைக்கேற்ற மாதிரி அமையும். அதே மாதிரி கொஞ்சம் எதிர்பாலினத்தவரோட பழகிறப்ப ஆணா இருந்தா பெண்ணிடமும் பெண்ணா இருந்தா ஆணிடமும் இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா தான் பழகணும். குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே இந்த காலம் குழந்தைகளால நல்ல மாற்றம் ஏற்படும். குழந்தைகள் மன மகிழ்ச்சியை ஏற்படுத்துவாங்க. ஒரு சில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படலாம். அதனால தேக ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. இந்த காது வலி, ஞாபகம் மறதி இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்க முன்னோர் வழிபாட்டை செஞ்சுட்டு வர்றதும் குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றதும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலத்துல மேலான பலனை எல்லாமே ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். மொத்தத்துல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்கிறது உங்களுக்கு சிறப்பா அமைஞ்சிருக்குது. புதிய விஷயங்கள், புதிய தொழில் இது எல்லாமே உங்களுக்கு நண்பர்கள் மூலமா உதவி கிடைக்கும். வியாபார ரீதியா இது வரைக்கும் ஒரு ஏற்ற இறக்கங்கள் சந்திச்சவங்களுக்கு கூட இனி சமமான வாய்ப்புங்கிறது கிடைக்க போகுது. உங்க புத்தி சாதுரியங்கிறது சிறப்பா இருக்கிறதால பல வகையிலும் வெற்றி பெற போறீங்க. கொஞ்சம் இந்த ஆன்லைன் மாதிரியான விஷயங்கள், இந்த சூதாட்டம் இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் தவிர்க்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த தொழில இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் வெற்றிங்கிறது உங்களுக்கு தான். அதே மாதிரி சனி பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறாங்க. கொஞ்சம் தேவையில்லாத செலவு எல்லாமே குறைச்சிக்க பாருங்க. பொருள் சேர்க்கை இதனால உங்களுக்கு அதிகரிக்கும். கொஞ்சம் மன அமைதி மட்டும் அப்பப்ப உங்களுக்கு பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். தொடர்ந்து இந்த ஆலய வழிபாட்டை செய்யறது, ஆன்மீக பெரியவங்களை சந்திக்கிறது, சித்தர்கள் மகான்களை வழிபாடு செய்யறது, இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான செய்தி கொண்டு வரது மட்டும் இல்லாம மனசுல அமைதிங்கிறது ஏற்படும். கொஞ்சம் உறவினர் வகையில இந்த காலத்துல பண செலவு உண்டாகலாம். மொத்தத்துல இந்த காலங்கிறது உங்களுக்கு சிறப்பு தான். கணவன் மனைவியை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலம் சிறப்பாக அமைஞ்சிருக்குது. எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த காலம் நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பார்க்கிறப்ப விசாகம் நான்காம் பாதம் உடையவங்களுக்கு குரு பகவானால உங்களுக்கு செல்வாக்கு உருவாகும், லாபம் அதிகரிக்கும். திருமணம் மாதிரியான முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு கூட நல்ல வரன் வரக்கூடிய வாய்ப்பு. உத்தியோக ரீதியா பார்க்கிறப்ப முன்னேற்றம் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பகவானால, சூரியன் கேதுவால இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு யோகமான வாரமா இருக்குது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே முன்னேற்றம் தான். இது வரைக்குமே நீங்க எதிர்பார்த்து ஏமாந்திருந்த விஷயம் கூட உங்களுக்கு நல்ல மாற்றமே கிடைக்கும். அரசு வழியே ஒரு முயற்சி செய்றீங்கன்னா கூட அது சாதகமான பலன் கிடைக்கும். கை மேல பலன் வரும்னு சொல்லலாம். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து நீங்க நினைச்சதை நடத்தி காட்ட போறீங்க. சூரியன் கேது புதனுடைய சஞ்சாரம் இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கு நீங்க ஒவ்வொன்றா தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சொத்து சேர்க்கை பொறுத்த வரைக்குமே இப்ப சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் கிடைக்கும். பண வருமானம் சிறப்பா இருக்குது.
தொடர்ந்து மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலம் நீங்கள் படிப்பில் முழு அக்கறை காட்டி படிச்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெற முடியும். அதே மாதிரி கல்வியில் தொடர்ந்து கவனச்சிதறல்கள் இல்லாமல் பாடங்களை படிச்சுட்டு வர பாருங்க. அதே மாதிரி விளையாட்டு விஷயங்கள்ல இந்த காலத்தில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தாலுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுறது நல்லது. நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த காலத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட பாருங்க. அதாவது உங்களுக்கு சரியில்லை, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு பிடிக்கலைங்கிற பட்சத்தில் அவங்கள விட்டு நீங்கள் இந்த காலத்தில் விலகி இருக்கிறதா நல்லது. மற்றபடி மாணவர்களுக்கு இந்த காலங்கிறது சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க, கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்கன்னு விருச்சிக ராசி அன்பர்கள் எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சிறப்பான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆற அமர யோசித்து செய்யுங்க, உங்களுக்கு சிறப்பான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். தொடர்ந்து நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்யறதும் குலதெய்வ வழிபாடு செய்யறதையும் வீட்டில் ரெண்டு நேரமும் நீங்கள் அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது ஒரு சிறந்த பரிகாரம். இது நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒவ்வொரு தடைகளையுமே நீக்க செய்யணும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய வாரங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.